வணக்கம் துளாராசி அன்பர்களே. செய்கிற காரியத்தை அழகாக எளிமையாக நீங்கள் புரிந்து கொண்டு அதனுடைய தன்மையிலே நிறுத்து பார்க்கக்கூடிய விஷயமாக அனைத்தையும் பேலன்சிங் அப்படிங்கிறது உங்களுடைய பேசிக் ஐடியா. புதிய விதங்களான கலை நுணுக்கங்களை கற்றுக்கொண்டு அதனாலே வளர்வது அப்படிங்கிறது உங்களுடைய பேஷன். இதெல்லாம் உங்களுடைய செட்டு. இந்த ஸ்ட்ரென்த்தில் தான் நீங்கள் அழகாக ஓடிட்டு இருக்கிறீங்க. யார் என்ன சொன்னாலும் என்னுடைய மனசுக்கான விஷயத்தை நான் செய்கிறேன், அதில் என்னெல்லாம் திருப்தி இருக்கோ அது போதும் அப்படிங்கிறதுல ரொம்ப கிளியராக இருக்கிறதுனால தான் உங்கள் வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் நீங்கள் சாதித்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதும் உண்மை. நீங்கள் சாதித்து கொண்டிருக்கக்கூடிய செயல்களிலே சில இடர்பாடுகள் உண்டாவதுக்கு வாய்ப்புகள் இருக்குது இல்லைங்களா? அந்த வாய்ப்புகளெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் மோஸ்ட்லி இந்த சந்திராஷ்டமம் அப்படிங்கிற சூழ்நிலையில் வரும்போது வரும். அதனால் இந்த வாரத்தில் இந்த சந்திராஷ்டமம் அப்படிங்கிற ஒரு ஸ்பெல் அவுட்டும் இருக்குங்கிறது மனசில் வச்சுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் பதட்டப்படாமல் பயப்படாமல் கொஞ்சம் காரியங்களை நிதானப்படுத்தி செய்யும்போது உங்கள் காரியங்கள் எல்லாம் செயலாற்றும் திறனில் அழகாக ரிசல்ட்டாக வந்து நிற்கும். இல்லைன்னா என்ன ஆகும்னா பதறி பதறி நம்ம காரியங்கள் சிதறி கிடக்கும். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக அந்த லைனை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணிக்கிடுங்க. அப்படி பண்ணிங்கன்னா சக்ஸஸ் ஸ்டோரி இருக்குது. நீங்கள் ஆஃபீஸில் போகிறீங்க, கம்ப்யூட்டர் தொழிலில் இருக்கக்கூடிய முக்கியமான IT field பீப்புளுக்கு சொல்கிறேன், பக்கத்தில் இருக்கிறவனை பார்த்து அவன்கிட்ட டெபியூட் பண்ணி அவன் வேலையை பார்த்து அவன் ஸ்க்ரீனை ஸ்கேர் பண்ணி இந்த வேலை இல்லை இந்த வாரத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துடுங்க. அதனால் வரக்கூடிய வைரஸ் ப்ராப்ளம் அப்படிங்கிறதோ இல்லை மிஸ்மேட்ச் அப்படிங்கிற ப்ராப்ளமோ உங்களுக்கு கன்ஃபார்மாக இருக்குது. அதனால் உங்களோட டேட்டா எரேஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் காஷனாக காட்டுது, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. அதே போல் தொழில்நுட்பத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு வேலையில் இந்த மெஷர்மெண்ட்லாம் சொல்லிட்டு வருவோம் இல்லையா, அதை கரெக்டாக கன்வே பண்ணுங்க. நீங்கள் சொல்லக்கூடிய மெஷர்மெண்ட் கரெக்டாக கன்வே ஆகாதனால நீங்கள் ஒரு மெஷர்மெண்ட் கொடுத்துருப்பீங்க, அவங்க ஒரு மெஷர்மெண்ட்டில் முடிச்சு கொடுத்துருப்பாங்க. இதனால் டபுள் ஒர்க்கு, வெட்டி செலவு இதுவும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் இதெல்லாம் கொஞ்சம் கரெக்ட் பண்ணிட்டீங்கன்னா இந்த வாரத்தில் இதெல்லாம் கரெக்ட் பண்ணி சரி பண்ணிக்கணும். திருமணம் ஆகாத குழந்தைகளுக்கு வரன் பார்த்து கொண்டிருந்தால் திருமணம் நிச்சயமாவதற்கான ஒரு வாய்ப்புகளும் இந்த வாரத்திலே காட்டுகிறது. அதனால் சுப செய்திகள் உங்களை வந்தடையக்கூடிய ஒரு வாரமாக அமைகிறது. மருத்துவ செலவுகள் தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்குதுங்கன்னா இந்த வாரத்தில் அதெல்லாம் கொஞ்சம் கட்டுப்படுறதுக்கு, கொஞ்சம் கம்மியாகிறதுக்கு, சிலவங்க குணமாகறதுக்கு எல்லாத்துக்கும் இந்த வாரத்தில் நல்லதொரு முகாந்திரம் இருக்கிறது. அதனால் ஒரு நல்ல ஒரு வாரமாக அமைவதனால நம்ம செய்ய வேண்டியது உடனே இதெல்லாம் வந்துட்டுனா யாருக்குன்னு thanks சொல்லணும் இல்லையா? இந்த வாரத்திலே நாம் வந்து வணங்கி thanks சொல்ல வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான். இவரை நீங்கள் வணங்குங்க. அவர் எந்த மாதிரி முருகனாக இருந்தாலும் சரி, திருச்செந்தூர் முருகனோ திருத்தணி முருகனோ, முருகன் எல்லாம் முருகன் தானே. அவரை வணங்கும் போது நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாம் ஜெயமாக மாற்றி கொடுப்பார் என்பதிலே ஐயமில்லை. இந்த வாரம் ஒரு நல்ல வாரமாக அமையட்டும். வாழ்க வளத்துடன்.